அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல சண்டை போட்டு இது எங்க கோயில், எங்க தெய்வம், காட்சி பொருள் இல்ல, புதை பொருள் அல்ல, இதோட உரிமையாளர் யார்? உரிமையாளர் நாங்க, ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் the மூலவ மூர்த்தி அவங்க தான். நாங்க தான் யாரு? உற்சவ மூர்த்தி. உற்சவ மூர்த்தினா எதுக்கு என் பேருனா உற்சவ திரு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இனிமேல் சொல்லுறோம். போறீங்களா? பேசலாமா? சீக்கிரம் முடிக்கிற, வேற வழியெல்லாம் இதுதான் வந்தேன். இந்த இது வந்து முக்கியமாக ஒருங்கிணைப்பு கூட்டம் சார், அரசியல் சம்பந்தப்பட்டது அல்ல. ஆனால் சில கோரிக்கைகளை அரசுக்கு வைக்கிறதுனால அரசையோ அரசு சார்ந்த ஆட்சியாளர்களுக்கு மேலே கோரிக்கை வைக்கிறதுனால அவங்க செஞ்சாங்களா செய்யலையா அதை வச்சு சில விமர்சனங்கள் இருக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் இது அரசியல் சம்பந்தப்பட்டது அல்ல, முழுக்க முழுக்க ஒருங்கிணைப்பு தான். தனிப்பட்ட ஒரு ஆளோட இயக்கத்தை முன்னிலைப்படுத்துறது இல்லை. பல இயக்கங்கள் வந்து மொத்தம் நாற்பது அமைப்புகள் வந்திருக்காங்க. இந்த அமைப்புகள் யார் யார் அப்படின்னு கேட்டால் நாற்பது அமைப்புகள் எல்லாம் முக்கா முழுவாசி சைவத்தை சேர்ந்தவங்க. அதுக்கடுத்தது வைணவ அமைப்புகள், அப்புறம் வள்ளலார் அமைப்புகள் வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது முருக பக்தர்கள் முக்கியமாக நிறைய பேர் வந்திருக்காங்க, முருக பக்தர்கள் அமைப்புகள் வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்தது ஜைனர்கள் வரல, பௌத்தர்கள் வரல, மிச்சம் எல்லாரும் வந்திருக்காங்க. துறவிகள் எக்கச்சக்கமாக வந்திருக்காங்க. ஆனால் இதே நேரத்தில் ஆன்மீக சம்பந்தப்பட்டதில் சில வித கட்சிகள் பொலிட்டிக்கல் கட்சியாக இருந்தாலும் மூவ்மெண்ட் இருக்கும். அவங்க ஆன்மீகத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உரிமை இருக்குது இங்கே வந்து பேசுறது. அவங்களும் வந்து பேசலாம். தனித்தட்ட அவங்க அவங்க ஐடென்டிட்டியை அவங்கவுங்க மெயின்டைன் பண்ணணும். அவங்களுடைய ஐடென்டிட்டினா என்ன ஐடென்டிட்டியை அவங்க வச்சுக்கணும். அவங்களுக்கு மேலே ஒரு தலைவர் கிடையாது, அவங்களுக்கு அவங்க தான் தலைவர். அவங்களுடைய கொடி, அவங்களுடைய நோக்கம் இருக்கும். ஆனால் என்னுடைய வேலை எல்லாத்தையும் உள்ள உள்ளே இழுத்து போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணுங்கிறது என்னுடைய இயக்கம். காரணம், இவங்களுக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்கனவே ட்ராமா பண்ணியே காட்டினேன். மூஞ்சி ஒரு மூஞ்சி இப்படி இருக்குது, அந்த மூஞ்சி எப்படி இருக்குது, ரெண்டு பேர் இருக்கா, அதை மாற்றி இப்படி செஞ்சு ஒருத்தங்க ஒருத்த முகத்தை பார்த்துக்கிறணும். கொஞ்சம் ஒத்துமை இல்லை அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு தான் நான் பேசுவேன். சில பேர் ஆமாம் இருக்கும்பாங்க, அதுக்கெல்லாம் நான் போகலை, விமர்சனத்துக்கு ஆளாகிறதுக்கு இல்லை, நோக்கம் அது இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். சேர்க்கறதுனுடைய நோக்கம் ஒரு உள்நோக்கம் இருக்குது. உள்நோக்கம் நல்ல நோக்கம் தான். நீங்கள் கேள்வி கேளுங்க. அதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த இடத்துல இந்த மண்டபம் சுமங்கலி மண்டபத்தில் இன்றைக்கி இந்த கூட்டம் நடக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் வரணும், வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக வர வச்சுருக்கோம். எவ்வளோ பேர் வந்திருக்கா கீழே வரும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். முக்கியமாக பல அமைப்புகள் இதில் போ போராடுது. அதில் ஆலயம் காப்போம்னு ஒரு அமைப்பு, அவங்க ராமவீர பா ராம ரவிக்குமார் இருக்காங்க. அப்புறம் ஐயா திருச்சியில் இருக்கக்கூடிய இயக்கம் இருக்குது, பெரிய இயக்கம். அவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்காங்க. தஞ்சாவூரில் இயக்கம், புதுக்கோ இது நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், சிவபக்தர் முருகபக்தர் இயக்கம்னு சொல்லி சிவலட்சுமி அண்ட் வீர கருணாகரன் அவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. தஞ்சாவூரில் டாக்டர் சத்யபாகன், இவங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அடுத்தது தஞ்சாவூர் பதினாலாம் தேதி வைக்கிறோம். இந்த மூமெண்ட் போனால் அடுத்தது பதினாலாம் தேதி.
இந்த ஒருங்கிணைப்பு எதுக்குங்க பண்றீங்க நீங்க?
இந்த இது ஒருங்கிணைப்பு எதுக்குன்னா சார், என்னுடைய அனுபவத்தில் ஒரு சில பிரச்சனைகள் என்னால் சால்வ் பண்ண முடியலை. சால்வ்னா தீர்வு என்னால் காண முடியலை. என்ன காரணம்னா அப்படின்னா, ஆள் ஆளுக்கு பிஞ்சுக்கிட்டு தொங்குது. அது உண்மை. அங்கிட்ட அங்கிட்டு பிஞ்சு பிஞ்சு தொங்குது. ஒற்றுமைன்னு சொல்லிக்கிறாங்களே ஒழிய ஒரு ஆதீனம் இன்னொரு ஆதீனம் கூட பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ள சொல்கிறதுக்கு நல்லா இல்லை, இதை வெளியே பேசக்கூடாது சார்.
சார், இப்போ நீங்கள் லீடர்ஷிப் எடுத்துங்க சார். லீடர்ஷிப் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிருக்கீங்களா?
ஆ அந்த லீடர்ஷிப்புங்கிறது எதுக்கு தான் சார்? மேலே போகிறதுக்கு ஏற்கனவே லீடர்ஷிப் நான் எடுத்துட்டேன்.
ஆ,
அதனால் இது மாதிரி லீடர்ஷிப்புக்கு நான் எடுக்க முடியாது.
ஓகே.
அதில் லீடர்ஷிப்லாம் கிடையாது. லீடர்ஷிப்பு மேலே போகிறதுக்கு தான் லீடர்ஷிப்பு. எப்போ கிடைக்குதோ அன்றைக்கி கிளம்பிட வேண்டியது.
இல்லை இல்லை, ஒருங்கிணைப்புக்கு நீங்கள் ஏதாவது.
ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு இவர் தான் பண்ணுறாரு. நான் வந்து உட்காந்து யாராவது ஒருத்தவங்க பேசணும்ல சார். ஒருங்கிணைப்பு எப்படின்னா, வாங்க கையை கொடுங்க, கத்தி கயிறை பிடிச்சி ரெண்டு பேரும் கட்டி போடுறது ஒருங்கிணைப்பு இல்லை. பேசணும், நான் அட்வைஸ் பண்ணணும், அவங்களுடைய காரணங்கள் எடுத்து சொல்லணும். கீழே நல்ல காரணம் சொன்னேன், அதுக்கு தான் கீழே வர சொன்னேன். கொஞ்சம் உங்களுக்கு சிரமம் வந்து ஏற்கனவே கூட்டிகிட்டதுனால நான் மேலே வந்துட்டேன். பரவாயில்ல, இருக்கட்டும். இது பல பிரச்சனைகள் இருக்குது சார். சார் கேட்டீங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க. என்ன கேட்டீங்க? அரசுக்கு என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்க. ஏற்கனவே கோரிக்கை வச்சுருக்கோம் சார். நான் வெளியே வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியே வந்துடுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதம் ஒரு மாதத்தை எனக்கு விட்டுருங்க எனக்காக. அதனால் இருபதில் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த உடனே முதல்ல ஒரு கோரிக்கையை வச்சேன். அது நியாயமான கோரிக்கையா இல்லையாங்கிறத நீங்கள் ப்ரெஸ் அங்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தையில் சொல்லணும். அநியாயம்னா அநியாயம் ஓப்பனாக சொல்லிடுங்க, ரெக்கார்ட் ஆகட்டும். அநியாயம் இல்லை நியாயம் ரெண்டு சொல்லுங்கள். ரைட்டு தப்பு அதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஒரு பேப்பரில் கொடுத்தோம்னா ஏற்கனவே அரசில் வேலை பார்த்தவன் முப்பது வருஷம், அதோட நிலைமை என்ன ஆகும்? சிஎம் செல்னு ஒன்று வச்சுருப்பாங்க. பயங்கரமாக சிஎம் செல்லுக்கு பேப்பர் போகும். பேப்பர் போனால் பெரிய பெருமையாக இருக்கும். அறுபதாயிரம் பெட்டிஷனை நாங்கள் பார்த்தோம்னு சொல்லிக்கிடுவார் ஒரு தலைவர். அது கடைசியில் ஏடுக்கு வரும். எங்கே வரும்? போலீஸ் ஸ்டேஷன். எங்கே அட்டுழி நினச்சோ அங்கே தான் வரும். இதுதான் பெரிய ரகசியம். இது யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அப்படியே சுற்றி வந்தவொடனே அவன் நீ எங்கே பெட்டிஷன் போட்டாலும் இங்கே தான்டா வந்தாகணும் அப்படிமா. இது மாதிரிலாம் இருக்கிறதுனால நான் வாய்ஸ் ரெக்கார்டோடவே கொடுத்தேன். வாய்ஸ்னால் வாய்ஸ் மூலமாக பேசிய படிக்க மாட்டாங்க, நேரம் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. உழைக்கிறது இல்லை. அப்போ நம்ம கொடுக்க போகும்போது முப்பத்தி அஞ்சு லட்சம் தெய்வ விக்கிரகங்களை இல்லை, மூணு புள்ளி அஞ்சு லட்சம் தெய்வ விக்கிரகங்களை உலோக விக்கிரகங்கள், அதை பஞ்சலோக சார் பின்னாடி பேசுறது நிப்பாட்ட சொல்லு, முப்பத்தஞ்சு மூணு புள்ளி அஞ்சு லட்சத்தை ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. பழசு தான். என்ன சொல்கிறோம்? குழந்தை இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் குழந்தைய நீங்கள் எப்படி அனாதைன்னு சொல்ல முடியும்? காரணம் காண போயிடுச்சு. என்ன கேட்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில்? பர்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. பர்த் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்க முடியல, அந்த குழந்தை அனாதைன்னு சொல்ல முடியுமா? அனாதைன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் தெய்வ விக்கிரகங்கள் அப்படி இருக்குது. ஆனால் சட்டப்படி ஒவ்வொரு தெய்வ விக்கிரகம் ஜூரிஸ்டிக் பர்சன் சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அதை ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டா பர்த் சர்டிஃபிகேட் கிடச்சிடும் குழந்தைக்கு. குழந்தை கிடச்சிட்டா கிடச்சிருச்சுன்னா திருப்பி அதை அப்பா அம்மாட்ட சேர்த்துடலாம் அப்படின்றாங்க. அது சேர்க்க வேணாம்னு அவங்க நினைக்கிறாங்களோ ஒரு சந்தேகத்தை ஆளுமையாக இருக்குது. இது உங்களுக்கெல்லாம் பொதுவாக நீங்கள் பேசுங்க, நல்லது கேட்டு பல மதத்தில் இருக்கிறீங்க.
நீங்கள் மற்ற மதத்தை பற்றி பேசக்கூடாது. மற்ற மதத்தை பற்றி நான் பேசவே கிடையாது, எட்டி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கருத்தை சொல்லுங்கள். பிற மதத்தில் இருந்தால் கூட நீங்கள் கருத்தை சொல்லுங்கள். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தெய்வ விக்கிரகங்களை சட்டம் இருக்குது, ஏஏடி ஆக்ட் இருக்குது, ஆன்டிக்விட்டி அண்ட் ஆல்ட்ரேஷன்ஸ் ஆக்ட் இருக்குது, இந்திய தொல்லியல் அண்டு ஆல்ட்ரேஷன் பொக்கிஷ பொருள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொண்டாடப்பட்டிருக்கு. அதன் பிரகாரம் நூறு வயதுக்கு மேற்பட்டவைகள் எல்லாமே ஆன்டிக்விட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நூறு வருஷம் இல்லை, ஆயிரத்தி தொண்ணூறு கடைசியில் சொல்கிறதெல்லாம் எண்ணூற்றி எழுபதில் வச்சுருக்காங்க. எண்ணூற்றி எழுபதுலாம் யார் இருந்தாங்கன்னா முதல் இந்த சோழ பேரரசு ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கோல் போட்டவன் யாருன்னா விஜயாலய சோழ தேவர்னு ஒருத்தர் இருப்பான். அவருடைய மகன் ஆதித்ய தேவரில் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலில் இருக்கிற தெய்வ விக்கிரகங்களே இல்லை. இப்போ திருவெண்காடு கோயிலுக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பேசலாமா சார்? இல்லை, திருவெண்காடு கோயிலுக்கு போகிறோம். போன போது ரெக்கார்ட்ஸை படித்து பார்க்குற ஒரு ரெக்கார்டு அங்கே இல்லை. அர்ச்சகர்கள்ட்ட கேட்டு பார்க்குற, சார் பின்னாடி யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நிப்பாட்டு சொல்லுங்கள் சார். ஸோ ஸோ இதனால் அந்த கோயிலுக்கு போகிறோம். அப்போ ரெக்கார்ட்ஸை பார்க்குறேன், கூகுளில் பார்க்குறேன், எல்லாமே இன்சஃபிஷியண்ட்டாக இருக்குது. அப்போ நான் ஒரு துறையில் இருந்தேன் இல்லையா, முப்பது வருஷம் இருந்தனால அது ஒரு எனக்கு ஒரு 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 வசதி ஆகி போச்சு. அப்போ கிண்டி கிழங்கு எடுக்கும் போது இப்போ மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய நான் கலெக்ட் பண்ணேன். அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகும்போது பார்த்தா, பேசலாமா சார்? சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி, சுதந்திர இந்தியாவுக்கு பின்னாடி, ரொம்ப லாங்காக போகிறேன்னு நினைக்க வேண்டாம், வேறு வழி இல்லை. முன்னாடி இருக்குது, பின்னாடி இருக்குது. சுதந்திரம் நாற்பத்தி ஏழில் கிடச்சிருக்கு இல்லையா, நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் கிடச்சி, வீக்கெண்ட் ஃபார்ம் ஆஃப் இண்டிபெண்டன்ட், அது பலவீனமான ஒரு சுதந்திரம் ஒன்று கிடச்சிச்சு நம்மளுக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பகைவர்கள்ல இருந்தோம். நம்ம எந்த பகைவர்களில் இருக்கோம்? பகைவர்கள் யார் நம்மளுக்கு? பிரிட்டிஷ் பகைவர்கள் இருந்தாங்க. அவங்க தான் நம்மளை ஆட்சி பண்ணாங்க. அவங்கள்ட்ட கேட்க போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டால், அவங்கள்ட்ட அந்த கோயிலில் நோண்டுறாங்க. நீங்கள் கேட்ப நீங்கள் கேள்வி கேட்கலாம் சார், தயவுசெய்து. உள்ளே நோண்டி பார்க்குறாங்க கோயிலுக்குள்ளே. எந்த கோயிலில்? அதே கோயிலில் நோண்டுறாங்க. அதே கோயில் எந்த கோயில்? சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுக்கு என்ன பேர் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது. ஒன்று கல்வெட்டில் ஒரு பேர் இருக்குது. அப்படின்னா கோயிலை கட்ட போகும்போது அந்த கோயிலுக்கு வந்து ஆதி சிதம்பரம் சொல்கிறார். அப்படின்னா சிதம்பரத்துக்கு முந்தைய கோயில் இது யாருக்கும் தெரியாது. இவர் அங்கே தான் பிறக்கிறார். வாங்க சார், வணக்கம் மிஸ்டர் ராஜாராம். அப்போ அந்த அந்த ஆதி சிதம்பரம்னு அதை சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பட்டினத்தார் இருக்கார் இல்லையா, அவர் தான் அங்கே பிறந்தார், பூம்புகாரில் பிறந்தார், ரெண்டு கிலோமீட்டர். அதனால் அவருக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? திருவெண்காடார், வெங்காடு திருவெண்காடார்னு சொல்கிறாங்க. சிறு தொண்டர் இருக்கா, அவருடைய மனைவி அங்கே பிறந்தனால சிறு அது திருத்தொண்ட திருவெண்காட்டு நங்கைன்னு பேரெல்லாம் இருக்குது. அப்போ இருக்க போகும்போது அதோட பேர் வந்து திருவெண்காட்டு திருவெண்காட்டு உடையார் மகாதேவர் அப்படின்னு இருக்கு. திருவெண்காட்டு உடையார் அப்படின்னு இருக்கு ஒரு கோயில். ஆயிரத்தி எழுபதுக்கு பிறகு அது வந்து நான் சொல்றதெல்லாம் அறுநூத்தி ஐம்பது. எப்படின்னா அப்பர் அந்த கோயிலுக்கு போயிருக்கார். அப்பரோட வயது வந்து ஆறுலேருந்து அறுநூத்தம்பதுல அறுநூறுலேருந்து அறுநூத்தம்பது. அப்போ அந்த வருஷத்தில் கோயிலில் போய் இருந்தால் தான் அந்த கோயில் இல்லைன்னா பாடியிருக்க முடியாது. அவர் திருவாசத்தை இது தேவாரத்தில் இருக்குது, அவர் பார்த்துருக்கார். ஆனால் கருவறை ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. அது நீங்கள் ஏற்றுக்கிட மாட்டீங்க. அதுக்கு வேண்டிய ஆதாரம் இன்ன வரைக்கும் எனக்கு கிடைக்கல. சங்க காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறோம். அதுக்காக தான் அதுக்கு ஆதி சிதம்பரம்னு சொல்கிறாங்க கல்வெட்டில். ஸோ இதை ஆர்கியாலஜிஸ்ட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்காரங்க இருக்காங்க. அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறீங்க அவங்களுக்கு. ஒரு மாதத்துக்கு ஐநூறு கோடி ரூபா, ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கோடி நீங்கள் கொடுக்கணும். மிக மிக முக்கியமான துறை அந்த துறை தான். அறநிலைத்துறை கிடையவே கிடையாது.
அறநிலைத்துறை அவங்களுடைய அதிகாரத்தை திருடி வச்சிருக்க துறை அது. யாரோட துறை? அறநிலை. என்ன அப்போ திருடுனா அவங்கள யாராவது அட்டாக் பண்ணால் அவங்க விருப்பப்படுறாங்க சார். நான் என்னுடைய அட்டாக் பண்ணி என்னோட நோக்கம். அப்போ மனநிலைமை அப்படி இருக்கு அவங்களுக்கு. எந்த அளவுக்கு இருக்கு கொஞ்சம் பேசி முடிச்சுக்கிறேனே. நீங்கள் நிறையா கேட்க போறீங்க, நல்ல பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க, கொஞ்சம் அரசியல் சம்மந்தப்பட்ட கேள்வி இல்லாமல் கேளுங்க. அப்போ உள்ள அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நோன்றாங்க, கோயிலுக்குள்ளேயே எடுத்துருக்காங்க. கோயிலுக்குள்ளேயே தெய்வ விக்கிரகங்களை எடுக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே தெய்வ விக்கிரகங்களை எடுக்க போகும்போது அப்போ இருக்கக்கூடிய ஆங்கில பகைவர்கள்ட்ட போய் இவங்க கேச்சு, யார் இந்த துறவிகள், இவங்க மாதிரி துறவிகள்லாம் சண்டை போடுறாங்க. சிவனடியார்கள் காலில் போய் விழுந்து காலில் போய் விழுந்து கெஞ்சி கேட்டு அதை திருப்பி வாங்கிடுறாங்க. சாந்த் வெற்றிகரமாக வாங்கி அதே கோயிலில் உள்ளே வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கு, அதுக்கு திருவிழா நடக்குது. இந்த சார் சார் அது எட்டு சார், கொஞ்சம் தப்பாக இருக்கலாம், ஒம்பது பத்தாக இருக்கலாம்.
எத்தனை சிலை எத்தனை சிலைகள்?
ஆனால் உண்மை எடுத்தது உண்மை, வருடம் உண்மை. தெய்வத்தின் சத்தியம் சத்தி. விளக்கு இங்கே வைக்க வேணாமா? ஒரு விளக்கு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். விளக்கு எடுத்துருவாங்க சார், ஒரு குட்டி விளக்கு எடுத்துருவாங்க போய் நேரம். அதான் என்ன நல்லா கவனிக்க, இது சத்தியம், நல்லா கவனிக்கலாம். இதை நீங்கள் என்னை பிடிக்கலாம் கழுத்தில். யாராவது ஒரு பிரஸ்காரங்க வேறுபட்ட தகவல் இருந்துச்சுன்னா சார் தவறாக சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி இல்லைன்னா கூட இன்னொரு மீட்டிங்கில் கேளுங்க. Otherwise give it to my mail. என்னோடய மெயிலுக்கு கொடுங்க. என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி ஆறு சுழியம் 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 நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு ரெண்டு, இதில் கேளுங்க. அதுக்காகத்தான் ஒரு ஒரு ஹெசிடேஷன் இல்லாமல் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எட்டு சிலை எடுக்கிறாங்க, அது சண்டை போட்டு அவங்க வாங்கிடுறாங்க. அதுக்கடுத்து சுதந்திரம் கிடச்சிருச்சு. சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் அதே கோயிலில் கிடைக்கிது. அதை மட்டும் என்னால் என்ன சொல்ல முடியும், கோயிலில் மட்டும் இல்லாமல் கோயிலோட வெளிப்பிரகாரம் இருக்கு இல்லையா, அங்கேயும் எடுத்திருக்கு. வெளிப்பிரகாரத்துலையும் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. அதை சண்டை போடுறாங்க சார். சண்டை போட போகும்போது அங்கே ஒரு பிரச்சனை வந்தது. எப்படின்னா, இப்போ நான் இருக்கேன் இல்லையா, முன்னாடி ஒரு சர்வீஸில் இருந்தேன்ல, நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இப்போ என்ன சொல்லுவாங்க, சும்மா பொன்மாணிக்கம் சொல்ல மாட்டேன், பொன்மாணிக்கல் ஐபிஎஸ், கருப்பண்ணா ஐஏஎஸ். ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே பேர் இல்லையா? அது ஒரு பரீட்சை. பொன்மாணிக்கவேல் எஸ்எஸ்எல்சி, பொன்மாணிக்கவேல் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலையை வச்சு தான் அதில் மரியாதை வழியை. சர்வீஸுங்கிறது நுழைவுத் தேர்வு தான். அதை வச்சு முப்பது வருஷத்துக்கு கூத்தடிக்க முடியாது. நான் சொல்ல நியாயம் இருக்கா இல்லையா? அப்போ என்ன பண்ணிட்டா, அவங்க மிரட்டி பகைவர்கள்ட்ட ஜெயிக்கிறான், இவங்கள்ட்ட ஜெயிக்க முடியலை. அப்போ இருக்கிற கவர்மெண்ட் யாரும் நீங்கள் தான் பார்க்கணும். ப்ராபபிளி காங்கிரஸ் கவர்மெண்ட். அவங்க அடிக்கிறாங்க. அடித்து என்ன செய்கிறாங்க, திருப்பி கோயிலில் கொண்டு போய் வச்சிருக்கு. எந்த கோயிலில் வச்சிருக்காங்கன்னா, இங்கேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. எந்த ஊர் சார்? கோயிலில் வைக்கல சார், கலைக்கூடத்தில் வைக்கிறாங்க. கலைக்கூடத்தில் எங்கே வைக்கிறா? தஞ்சாவூர் கலைக்கூடத்தில் வைக்கிறாங்க. திருவெண்காட்டு தெய்வ விக்கிரகங்கள் எல்லாம் எங்கே இருக்கு? தஞ்சாவூர் கலைக்கூடத்தில் வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்கும்போது கடைசியில் உங்களை கேள்வி கேட்பேன். சாமி கும்பிட்றதால நியாயமாக நியாயம் இல்லைங்கிறத முன்னாடி போய் நின்று சொல்லிவிடுங்க. ஆல்ரெடி மூஞ்சி டிவியில் விழும், எல்லாரும் சொல்லணும். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும் சார். இந்த தொழிலில் நான் போகிறதா வேணாம். இவங்க எல்லாருமே எனக்கு வந்து ஆமாம் ஆமாம் ஆமான்றாங்க. அப்படி இல்லை, நீங்கள் கொஞ்சம் குதற கோஷ்டி இல்லையா, ரெண்டு சைடு இல்லாத ஆளுங்க இருக்குது. டிஎம்கே டிவி ஏடிஎம்கே டிவிலாம் தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல கேளு. இப்போ அவங்க தோத்துறா அது இருக்குது. இன்னொரு கொஞ்சம் தெய்வ விக்கிரகங்கள் எங்கே இருக்குது? மெட்ராஸில் இருக்கக்கூடிய மியூசியத்தில் இருக்குது. அன்னைக்கு மெட்ராஸ் மியூசியம் சொல்ல, இன்றைக்கி Chennai government museum. Sir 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 நல்லா கவனிங்க.
ஆத்தென்டிகேஷன் உங்களுக்கு நீங்கள் கேட்க வேண்டாம். இதுக்கு வேண்டிய பாவத்தை நான் எடுத்துக்கிடுவேன். ஏன்னா ப்ரெஸ்ஸுங்கிறது எல்லாரும் பேசுகிற அரசியல்வாதி மாதிரி பேசிட்டோம்னா உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, பொய்யெல்லாம் உள்ள தள்ளி விட்டுறாங்க. அதை நீங்கள் வெரிஃபை பண்ண என்கிட்ட வெரிஃபை பண்ண வேண்டாம், சரிதானே? ரைட். இப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ஒரு பேட்ச் ஆஃப் சிலை எடுக்கிறாங்க. அதில் முக்கியமான சிலை வந்து அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர்னா சார், ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல ஒரு நம்மளுடைய சைவத்தில் ஒரு ஐடியா, ஒரு ஃபிலாசபி, அது ஒன்றா சேர்த்து வர்றது தான் ஆண்ட்ரோகைனஸ் ஃபார்ம். நம்ம நம்ம வளர்க்குற எங்களுடைய இதில் இருக்குது. ஸோ இதை நாங்கள் கும்பிட்றோம். அதுக்கு அடுத்தது அதே கோயிலில் மகேஸ்வரின்னு சொல்லி அந்த கோயில் எடுக்கப்பட்ட தெய்வ விக்கிரகம் அது அங்கே இருக்குது. நல்லா கவனிங்க. ஒன்று அர்த்தநாரீஸ்வர், மகேஸ்வரர், இந்த ரெண்டு தெய்வ விக்கிரமும் அங்கே இருக்குது. எங்கே இருக்குது? மெட்ராஸில், சென்னையில் காட்சி பொருளாக வச்சு மாதம் மாதம் டெய்லி காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே அர்த்தநாரீஸ்வரரை கோயிலாக அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் வச்சு தெய்வத்தை கும்பிட்டுருக்காங்க. ஆனால் எக்கச்சக்கமான இந்து இயக்கங்கள் இருக்குது, எக்கச்சக்கமான துறவிகள் இருக்காங்க. அப்புறம் தஞ்சாவூர் ஆர்ட் கேலரியில் போனீங்கன்னா ஒரு நடராஜர் சிலையை வச்சிருக்கதாக யாரோ ஒரு ஒரு அம்மா இருந்தாங்கல்ல, எந்த ஒரு இந்த இருக்கா பின்னாடி, உங்கள் பேர் என்னம்மா? சிவலட்சுமி. இவங்க அந்த கோஷ்டியோட சிவன் டீமோட உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு அங்கேருந்து என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. ஐயா, அந்த நடராஜர் சிலையில் என்னமோ எழுதி இருக்கு, எங்களால் படிக்க முடியலை, எனக்கு ஏற்கனவே அங்கே தெரியும். என்ன உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அந்த தஞ்சாவூர் ஆர்ட் கேலரி ரைடு பண்ணேன்னு தெரியுமா உங்களுக்கு? ரைடு பண்ணி அங்கேருந்தே தெய்வ விக்கிரகத்தை எங்கே கொண்டு வந்தேன்? அங்கே வந்து பஞ்சவன் மாதேவடிகள்னு சொல்லி ராஜராஜனுடைய ஐந்தாவது மனைவி, அது பழுவேற்ற தேவர் வகையில் பிறந்தவ. அவ கொடுத்துருக்க திருப்புராந்தகரை வெட்டியிருப்பாங்க. வெட்டியிருக்காங்கன்னா திருட்டு பசங்கன்னு அர்த்தம். வெட்டுறது வேற, அறுக்கிறது வேற, உடையிறது வேற. அடுத்தது அவங்க சந்தேகப்பட்டோம், யார் கஸ்டடியில் இருக்குன்னு நான் சொல்ல விரும்பலை, இப்போ எங்கேயோ ஓடி போயிடும். ஸோ ஒருத்தங்க கஸ்டடியில் ட்ரஸ்டியாக வச்சிருக்க போகும்போது ஏதோ திருட்டு நடக்கும்போது கிஃப்டாக கொடுத்ததா கொடுத்துட்றாங்க, இங்கே வந்துடுது. இது தெரிஞ்ச பிறகு நோண்டி நான் வாரண்ட்டை வாங்கிட்டு வந்து வெளிநாட்டில் எப்படி கொண்டாந்தோம் அதே மாதிரி பறித்து கொண்டாந்து உள்ளே வச்சுட்டேன். ஆனால் ராஜராஜன் சோழ அவருடைய மனைவி லோகமாதேவி சிலையை கோயிலில் வச்சுட்டேன். இதை சிலையும் கொண்டு வந்து கோர்ட்டில் வச்சிருக்கேன். அதை கொண்டு வந்து கோர்ட்டில் வைக்க வேணாமா? எங்கே போகணும்? கோர்ட்டில் இருக்கிறத கோயிலில் வைக்கணுமா இல்லையா? அப்போ பழைய ஏ பார்ட்டி, பழைய ஆள் யாருன்னு தெரியும், ஏ பார்ட்டி பி பார்ட்டி இப்போ இருக்கிற ரெண்டு பேரும் தூங்குறாங்க. கேட்டால் நாங்கள் ஆறாயிரம் கோயிலுக்கு என்ன செய்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கும்பாபிஷேகம் தலையில் வச்சு ஊற்றிக்க. கும்ப அபிஷேகங்கிறது யார் பண்ணுறது? கும்பங்கிறது அந்த அந்த ஃபைனல் செரிமனி. குடம், குடத்துக்கு திருமூலாட்டு, அதை மட்டும்தான் ஹெச்ஆர்என்சி பண்ண முடியும். அதுக்கு சம்மந்தப்பட்ட புனரமைப்பு வேலையெல்லாம் உனக்கு அறியாத இல்லை, அருகதையே கிடையாது உனக்கு. யாருக்கு? அறநிலைத்துறைக்கு. என்ன காரணம்னா நீ அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ணணும். மண்டு துறை அதை பண்ணி எடுத்து உள்ளே போடுது. யார் பண்ண? ஏற்கனவே அரசாங்கத்தில் ஒரு துறை இருக்கு. எந்த துறை? தொல்லியல் துறைன்னு ஒரு துறை இருக்குது. அது ஒரு உங்கள்கிட்ட வேலை பார்த்த ஒரு நல்ல நேர்மையான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு சொல்லுவாங்க, ஐஏஎஸ் இல்லை அதிகாரி, அவர் உதயச்சந்திரன் அவர் இருக்கார். அவருக்கு வேலை தெரியல. இங்கே பாட்டா வேலை பார்க்குறாரு, அங்கே பாட்டா வேலை பார்க்க மாட்டாரா? அங்கேயும் வேலை பார்க்கணுமா இல்லையா? அவர் வேலை பார்த்து நோண்டி எடுக்கணுமா இல்லையா? அவன் இதே இருந்தால் என்ன அர்த்தம்? திறமை எல்லா இடத்துலையும் காட்டணும். திறமை சாகிற வரைக்கும் காட்டணும். திறமையை பம்பரம் சா உடுகிற வரைக்கும் திறமையை காட்டணும். அந்த திறமை பொது நல பொது உட பொது நலனுக்காக இருக்கணும், சமூக சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அவங்க அவங்க மதத்துக்கு அவங்கவுங்க உதைக்க உழைக்கணும், இதுதான் அர்த்தம். ரைட்டா சார்? இப்போ அந்த தெய்வ விக்கிரகம் இங்கே இருக்குது. அந்த நடராஜ தெய்வ விக்கிரகத்தில் கீழே எழுதியிருக்கு சார். என்ன எழுதியிருக்கு? அந்த கல்வெட்டில் இருக்கிறத கேட்குறாங்க. இந்த மேடமும் வீட்டுக்காரரும் கேட்டார், திரு சிவ கருணாமூர்த்தின்னு வரும். அப்போ கேட்கும் போது அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நான் படிச்சிருக்கேன், ஸ்வஸ்டி ஸ்ரீ அந்த இதில் எழுதியிருக்கு கல்வெட்டில். கல்வெட்டில் இல்லை, மெட்டலில் எழுதியிருக்கு ஸ்வஸ்டி ஸ்ரீ. அதுக்கடுத்தது அபய நிதி ஆபர் அபயநிதி, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அபயநிதி ஆபரண நாயகர் ஸ்ரீ அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த சிலையை யார் கொடுத்தா அப்படின்னா, தஞ்சாவூர்னு சொல்ல பெரிய கோயில் பிரகதீஸ்வரன் சொல்லி தவறாக சொல்லுவீங்க, உங்கள் பிரச்சனையும் தவறாக சொல்றீங்க. வரலாற்று அறிஞர்களுக்கு வேணும்னே தவறாக சொல்கிறாங்க பிரகதீஸ்வரர் கோயில்பாக. அதுக்கடுத்து இன்னொன்று சொல்லுவாங்க பெருவுடையார் கோயில். அப்படிலாம் பேரே இல்லை. அந்த பேரில் அபிஷேகமே நடக்கிறது, நடக்கலாம். அது ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு வந்த பேர். அந்த கோயிலில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம், அந்த கோயிலுக்கு பேர் ராஜராஜேஸ்வரம். உள்ள இருக்கிற ஐயாவுக்கு பேர், மூலவருக்கு பேர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் அல்லது பரமசாமின்னு ஒரு வார்த்தை வருது. இதெல்லாம் கல்வெட்டில் ஹூல்ச்சின், இதெல்லாம் பெரிய ரகசியங்க, நீங்களே படிக்கலாம். ஹூல்ச்சின் ஒரு ஜெர்மன் இன்ஜினியர், அவர் தான் அதை கண்டுபிடிச்சவர். சோழர்கள் தான் கோயிலை கட்டினா கண்டுபிடிச்சது. இங்கே ஓடி போயிடுச்சு சார். திருவலங்காட்டில் திருவெண்காடு வரப்போகும்போது இங்கேயும் சிலருக்கு அங்கேயும் தெய்வ அங்கே தெய்வ விக்கிரகம் இருக்குது. இவைகள் எல்லாமே கேஷுவலாக நோண்ட போகும்போது கோயிலோ கோயிலுக்கு வெளியவோ எடுக்கப்பட்டது. நூறு கிலோமீட்டரில் இல்லை, ஐம்பது கிலோமீட்டரில் எடுக்கப்பட்டவைகள் அல்ல. ரெண்டாவது, இவைகள் உள்ளே புதைச்சி வைக்க போகும்போது அதை புறக்கணிக்கப்பட்டதுன்னு கவர்மெண்ட் சொல்லுது. அப்படின்னா புத்தி குன்றியவர்கள், அறிவு குன்றியவர்கள். உள்ள என்ன இருக்கு? மண்டவோடு. மண்டவோடுக்குள்ள என்ன இருக்கு? வெள்ளையா இருக்கு. வெள்ளை வேலை பார்த்தா அதுக்கு மதி, வேலை பார்க்கலாம் மதியற்றவன். அந்த மதியற்றவன் என்ன சொல்றாங்க? அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுல ஐம்பத்தி ஒண்ணுல பேரெல்லாம் சொல்லிடுவேன், செத்து போட்டான். இருந்தாலும் என்ன செய்யறாரு? உலகத்தில் உள்ள உலகத்தில் உள்ள ஆர்ட் கொனாசர் என்ன கலை எக்ஸ்பர்ட்ஸுக்கெல்லாம் விருந்து படைக்கிறதுக்கான, ஏன் உங்க தாயாரை செய்யுங்க, தாயாரோட கூட பிறந்த சித்தியை செய்யுங்க, உங்களுக்கு பிறந்த பெண் குழந்தையை போட்டோ எடுத்து செய்யுங்க, சிலையை செஞ்சு செய்யுங்க, எங்கள் தெய்வத்தை செய்ய முடியுமா? அப்போ இவங்களை கேட்டேன், துறவிகளெல்லாம் கேட்டேன், என்னுடைய தாயாரை செஞ்சால் கடுமையாக பேசணும், கேட்டு பாருங்க. அந்த வார்த்தையை நான் பேசலை, இங்கே சொல்ல எடுத்தீங்கன்னா எடுத்துருக்கலாம், யாரோ எடுத்துருப்பாங்க. அப்போ கடுமையாக சொன்னேன் நான், கடைசியில் இருக்கக்கூடிய வயிற்றை கிழிச்சு உள்ள சிசுவை எடுத்து நாங்கள் கொல்லக்கூடிய வகையரா வந்து கொள்ளுவேன். தெய்வம் மண்ணுக்கு, மண்ணுன்னா சோறு சாப்பிட்ற மண், அந்த மண்ணுக்கு ஒரு கொலை தகுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பெண்ணுக்கு பொண்ணுக்கு ஒரு கொலைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஒரு வழிபாடு அந்த நாட்டில் உங்களுக்குலாம் தெரியாமல் போயிடுச்சு சொல்கிறது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணுன்னா கூட பிறந்த இல்லை, அவ என்னை பெற்றவ, நான் பெற்றவ, மனைவி வராது, மனைவி ஊற விட்டாள், அவங்களுக்கு அவ பாப்பா, அதுக்கு கூட தகுன்றார். ஆனால் எல்லாத்துக்கும் ஒன்று தான். பெரிய பெண்கள், தமிழ் பெண்கள் என்ன சொல்கிறாங்க, மூத்த குடியில் பிறந்த கிழடு கிழடுங்க படைச்ச பரமசாமிக்கு பல கோடிகளும் பண்ணுறான் அப்படின்னா சமுதாயத்தை காப்பாற்றுறான்னு அர்த்தம். கொலைக்கு நீங்கள் போய் கொச்சத்தனமாக அதில் போய் சொருவக்கூடாது. சமுதாயத்தை காப்பாற்ற இருந்தால் பல கோடியை பண்ணுறான்ற அப்படிப்பட்ட தெய்வ விக்கிரங்களை பாதுகாப்பாக ஆகமேட்டிக் ரூல்ஸ் பிரகாரம் புதைச்சி வைக்கிறார்.
ஒன்றுக்கு பின்னு ஒன்றா வச்சிருக்காங்க. வச்சுட்டு எப்படின்னா சொல்கிறாங்க, ஐயோ படையெடுப்பு வந்துருச்சு, வேற ஆளுங்க வர்றாங்க, உடச்சிட்டு போயிடுவாங்க, என்னை மன்னிச்சுக்கோ, இந்த பூஜையெல்லாம் பண்ணி உள்ளே வைக்கிறேன், இந்த டேஞ்சர் அபாயம் போன பிறகு உன்னை வெளியே எடுத்துக்கிறேன், அது வரைக்கும் குடத்தையும் தர்பையும் வச்சு கும்பிட்டுக்கிறேன்னு உள்ளே வச்சுட்டு. அப்படின்னா உள்ளே புதைக்கப்பட்டவர்கள் எல்லாமே மூலவர்களுக்கு ஈக்குவலானவங்க, மூலவ மூர்த்திக்கு ஈக்குவலானவர்கள். மூலமூர்த்தி கோயிலை விட்டு வெளியே வர மாட்டார், ஏன்னா பெர்மனண்ட்டாக ஸ்டோனில் இருப்பார். இவங்க மெட்டலில் செய்யப்பட்டதுனால வெளியில் வந்து கும்பிடுவா. அப்போ வெளியில் கும்பிடும்போது இதை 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 பொலிட்டிசைஸ் பண்ணிட வேண்டாம், டெமோக்ரட்டைசிங் த ஒர்க்ஷிப் அப்படின்னு நான் எப்படின்னா எல்லாரும் சாமி கும்பிடலாம். சில மறுக்க முடியாத உண்மைகள்லாம் இருக்குது, அவமானப்படுறேன் நான், அதில் அதுலெல்லாம் இல்லை, அதுக்குள்ளே போக விரும்பலை. சில இடங்களில் சில பேர் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு இருந்தாலும் உண்மை. ஆமாம், அந்த காலத்தில் இருந்தது உண்மை. அந்த அநியாய அட்டூழியெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் அப்போ இருக்க போகும்போது தெய்வ விக்கிரகங்கள் வெளியே வந்துச்சு. வெளியே வரும்போது யார் யார் கால் முடியாதவங்க, பெண்கள், எந்த பீரியடில் பார்க்க முடியுமோ அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு பேர் தான் ஜனநாயக வயப்பட்டு ஆண்டவன் to see and to be seen அப்படின்னு பா ஆண்டவன் எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆண்டவன் அடியார்களால் பார்க்கப்படுகிறார். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த உற்சவ திருவிழா நடக்க போகும்போது இப்படி வர போகும்போது பார்த்தீங்கன்னா ஏத்தாப்புல கண்ணாடி வச்சிருப்ப யாருக்கும் தெரியுமா? ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க. ப்ரெஸ்ஸுக்கு அவங்க சொல்கிறதே இல்லை. ஐயா உட்காந்துருப்பார், ஏத்தாப்புல கண்ணாடி இருக்கும், கண்ணாடி வச்சுட்டு அதில் சீப்பு வச்சுருப்பாங்க. என்னென்னா ஆண்டவன் அதை பார்த்துக்கிறாராம், ப்ராப்பராக இருக்கிறானா இல்லையான்னு. இப்படியெல்லாம் கொண்டாடி ஆண்டவனை அழகுபடுத்தி வெளியே கொண்டு வர்றார். எப்படின்னா எல்லாரும் இப்போ நீங்கள் விழாவில் கலந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிறேன், இருங்க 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 கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தங்கையை சிவகங்கையில் கட்டி கொடுத்துருப்பீங்க, திருவிழா நடக்கும், எல்லாம் வந்துருங்க அப்படின்னு உங்கள் மாப்பிள்ளை கீப்பிள்ளை எல்லாம் சட்டி போட்டு எல்லாம் எழுதி வந்துருவாங்க. அவங்களுக்கு நீ சட்டத்துமெல்லாம் எடுத்து கொடுக்கணும், கோழி வெட்டணும், எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். அந்த திருவிழா அது மதுரையில் நடக்கலையா? ஸோ இது மாதிரி திருவிழா கள்ளழகர் திருவிழா பத்து நாள் நடக்கும். நீங்கள் அங்கே போகும்போது உங்களுடைய மச்சினை உங்களுக்கு பண்ணணும். அது உள்ள எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திருவிழாக்களாக இருக்குது. காட்சி பொருளாக வச்சிருக்கு. இதே க முப்பத்தஞ்சு தெய்வ விக்கிரகம் இப்போ தான் சார் பிரஸுக்கு முக்கியமானது. இதில் என்ன சார் பெரிய கிழிச்சிட போறீங்க அப்படிங்கிற அதுக்கு இதே முப்பத்தஞ்சு தெய்வ விக்கிரகம் லண்டனில் Albert Albert and Victor Victoria and Albert museum V and M பாக அந்த மியூசியத்தில் வச்சிருக்கலாம். அந்த மியூசியத்தில் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். நூற்றுக்கு நூறு விக்கிரகங்களும் கொள்ளையடிக்கப்பட்டவைகள், நூற்றுக்கு நூறு கொள்ளையடிக்கப்பட்டவைகள். ஆனால் உறவோடு இருப்பார். எப்போ இப்போ இருக்கிற அரசியல்வாதி உறவு எங்கள் மாதிரி ஆளுகளுக்கு பழங்காலத்து ஆளுகள் என்ன, அந்த குயினை பார்த்தா கொல்லணும், இவன் உயிரோடு இருந்தா அவன் என்னைய கொல்லணும். ஏன்னா பதவியை இழந்தவங்க அந்த காலம். இவங்கெல்லாம் ஊரை ஏமாற்றிட்டு இன்றைக்கி டெமோக்ரஸியில் ரெண்டாயிரம் ரூபாய் டெமோக்ரஸியில் வந்த ஆளுகனால இப்போ உறவு வச்சுக்கிறாங்க. அது தெய்வத்தை கொண்டு வரக்கு முடியறதுக்கு வேண்டிய கட்ஸ் இல்லை. இன்னைக்கு லெவலில் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு தெய்வ விக்கிரகம் லண்டனில், இது வாஷிங்டன் டிசியில் இருக்குது. இவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எங்கே இருக்காரு இவர்கிட்டலாம் சொல்லியிருக்கேன். லண்டனில் வாஷிங்டன் டிசியில் எட்டு மாசமாக அங்கே இருக்கு, வயிறு எரியுது. நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டே பிடிக்கிறாரு, இவர் ஒரு கட்சிக்கு சார்ந்தவர். இல்லை சார், இப்போ யாரை சொல்கிறேன் இந்த கட்சி? கெம்மா ஆயிரத்தி நானூற்றி பதினொன்றுன்னு தெரியாமல் சொல்லிட்டேன். ஆயிரத்தி நானூற்றி பதினாலு தெய்வ விக்கிரகங்கள் அது இந்தியாவை சேர்ந்தது, இந்தியாவில் கொள்ளையடிக்கப்பட்டது. ஒரே ஆள் கொள்ளையடிக்கிறான், அவன் பேர் தான் சுபாஷ் சந்திர கபூர். இந்த க செய்கைலாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்னா, நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து அங்கே அதிகாரியாக இருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த பிளக சாரி அந்த மதிப்புக்குரிய அந்த ஹானரபிள் அக்யூஸ்ட் அப்படிம்பீங்கல்ல, அந்த வெளிநாட்டுக்காரன் அமெரிக்காக்காரன், அவனை நான் பிடிச்சி கொண்டாந்தேன். திருச்சியில் உங்களுக்கெல்லாம் எனக்கெல்லாம் உங்களெல்லாம் ப பழகாத ஆள் கிடையாது, என் முகத்தை பார்க்காத ஆள் நீங்கள் யாரும் இருக்க மாட்டேன், உங்களையும் எனக்கு தெரியும். அப்போ பிடிச்சி கொண்டாந்து வச்ச பிறகு விசாரித்து தகவலை கொடுக்க கொடுக்க நூறு வாரண்ட் அவங்க எக்ஸிட் பண்ணுறாங்க. அப்படி பிடிக்கப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள் எப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எனக்கு என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்து வருஷம், ரெண்டு வருஷம், பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கொடுத்துருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அது கொண்டு வரணுமா இல்லையா? பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் என்னடா சேம் சைடு கோல் அடிக்கிறானா, சேம் சைடு சைடே இல்லை, எங்கே கேப் இருக்கோ கோல் அடிப்பேன். என்ன காரணம்? நேர்மையாக தெய்வ விக்கிரகங்களை கொண்டு வரணும். கும்போணம் போ இது நாகப்பட்டினம் போகிறீங்க, அங்கே போனீங்கன்னா ஒரே இடத்துல புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரியில் முந்நூற்றம்பது புத்தஸில் எடுத்தாங்க, முந்நூற்றம்பது மெட்ராஸில் வச்சிருக்கீங்க. இப்போ லண்டனில் இருந்தால் அதை பார்க்கலாம். காரணம் என்ன? அங்கே இருக்கிறவங்க அதிகப்படி யார்? வேறு மதத்துக்காரங்க. அவங்க அதை பற்றி பார்க்கறதுல நான் தப்பு எப்படி சொல்ல முடியும்? அவங்க கலையை தான் பார்ப்பாங்க. என்ன செஸ்ட்டை பார்ப்பாங்க, பிரஸ்ட்டை பார்ப்பாங்க, என்னடா மெட்டல் எப்படி பண்ணியிருக்கான், கொச்சப்படுத்த மாட்டாங்க. அவங்க பார்ப்பா, அது அவங்களுடைய கண்ணோட்டம், அது வேறு. அவங்களுக்கு தெய்வம் அப்படி இல்லை, நம்மளுக்கு அப்படி இல்லை. எனக்கு தெய்வம் வேறு. அம்மாவை வச்சா இப்படி, ஆண்டவனை வச்சா நான் வந்து திருவாசகம் ஓதுவேன், நான் துறவியாக இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி உங்களை கேட்கல, அரசாங்கத்தை கேட்கல, பின்னாடி இருக்கிறவங்கள கீழே இருக்கிறவங்கள நான் கேட்டுட்டு தான் வந்து அப்ரூவல் வாங்கினேன். அப்ரூவல் கொடுத்தாங்களா சார்? எத்தனை பர்சன்ட் கொடுத்தாங்க சார்?
நூறு பர்சன்ட் சார்.
இவர் ஒருத்தர் தான் நான் சாவறதுக்கு ரெடியான்னு கேட்டது, இன்னும் இந்த இடத்துல சாவறேன் அப்படின்ற, சாவே வேணாம் சார் அப்படிலாம் சொல்கிறாரு. ட்ராமா இல்லை, அவர் சொல்கிறார் சத்தியமாக. ஒரு ரிட்டையர்ட் போலீஸ்மா போலீஸ் ஆஃபீஸர் சார், அது மாதிரி அது மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை சார், செய் செத்து முடியும்னு சொல்கிறாங்களா சார், அது மாதிரி சொன்னாங்க சார்.
அவரெல்லாம் சொன்ன செஞ்சார். அப்போ இந்த தெய்வ விக்கிரகம் அங்கே இருக்கிறதுல தப்பு இல்லை. இப்போ மெட்ராஸில் எண்பது பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் இருக்காங்களா? அடுத்த கேள்வி, எவ்வளோ பேர் மெட்ராஸில் எண்பது பர்சன்ட் வேறு மதத்துக்காரர் இருக்காங்களா? எண்பது பர்சன்ட். இப்போ எழுபது பத்து பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. அதை பற்றி யாருமே கன்சர்ன் இல்லை, அது என்னுடைய வேலை இல்லை. அவங்க எல்லாமே சொல்லப்போனால் சைவ வைணவர்கள் அங்கே இருக்கா, பௌத்தர்கள் இருக்காங்க, அப்புறம் இவங்க ஜைனர்கள் இருக்காங்க. மொத்தத்தில் கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்க போகும்போது அங்கே போய் காட்சி பொருளாக வச்சா காட்சி பொருளாக வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய ஆளெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கு தான் நான் வரல. அவங்களெல்லாம் கொண்டாந்து என்கிட்ட நேரடியாக நிப்பாட்டுங்க. I am ready to talk, I will destroy them.